அமெரிக்காவில் நாங்கள் எப்படி தீபாவளி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். நீங்கள்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து என்ன சின்னதாக வந்து ஒரு பாட்லக் தான் பிளான் பண்ணியிருந்தோம். இது வந்து சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து இது எக்கு கொத்து பரோட்டா, அதுக்கப்புறம் இது வந்து வெஜ் குருமா, சப்பாத்திக்கு இதுவும் வெஜ் குருமா தான், வெள்ளை குருமா. அதுக்கப்புறம் வந்து இது சோயா சங்க்ஸ் பிரியாணி எனக்காக வந்து ஸ்பெஷலாக பண்ணது. அதுக்கப்புறம் வந்து beetroot chapati, white rice, prawn தொக்கு, சோயா சங்க்ஸு ஃப்ரை, அதுக்கப்புறம் ரைத்தா, கர்ட் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து இது பருப்பு பாயசம் பண்ணியிருந்தோம். எல்லா டிஷ்ஷும் ஆல் என்ன சொல்கிறது சூப்பராக பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இதுதான் பருப்பு பாயாசம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது எல்லா ஐட்டமும் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து எல்லோரும் அசம்பிள் ஆயாச்சு ஒரே இடத்துல. எல்லோரும் ஹாய் சொல்கிறாங்க. எல்லோரும் ஹாய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் விஷ் பண்ணிவிட்டு உட்காந்து வந்து சரி சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். இங்கே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க இருக்க வந்து என்ன சொல்கிறது சாப்பாட்டுக்கு வந்து கொ கொக்கோ கோலா மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்க ஒருத்தர் போயிட்டு எவ்வளோ லேட்டாக வர்றாருன்னு பாருங்கள், இதை வாங்கிட்டு வர இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்னு எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு இடையில கேப்பில் ஒரு சின்னதாக இங்கே ஒரு ஒரு டான்ஸு செம்ம ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. அழகாக வந்து என்ன சொல்கிறது உப்பு கருவாடுன்னு சொல்லிட்டு பாட்டை போட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே வந்து ரொம்ப காஸ்ட்லி, ஏன்னா நம்ம ஊர்லேருந்து வரனால வந்து கொஞ்சம் வதங்கி ஒரு மாதிரி எல்லோயிஷாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் பூ இருந்தால் போதும் மல்லிகைப்பூ அப்படின்ட்டு ஆசையாக வாங்கி இது வந்து ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரும். வாங்கி அதை அஞ்சு பேரும் வந்து ஷேர் பண்ணி கரெக்டாக எப்படி நாங்கள் மெஷர் பண்ணி கட் பண்ணுறோம் பாருங்கள். ஆளுக்கு அஞ்சு பேருக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. அதை கட் பண்ணி எடுத்தால் என் பொண்ணு எனக்கு வேணும் அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொடுத்துட்டு எல்லோரும் நீட்டாக எத்னிக் வியர் போட்டு ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பார்க்கில் போயிட்டா எல்லோரும் ஃபேமிலி பிக் எடுத்துகிட்டு நாங்கள் விடுவோமா எங்கள் கேங் எல்லாம் சேர்ந்து அழகாக அப்படி எடுப்போம் இப்படி எடுப்போம்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து போஸ்ட்லாம் கொடுத்து நல்லா எல்லா ஃபோட்டோவும் கேப்சர் பண்ணோங்க. எல்லாம் கேப்சர் பண்ணிட்டு ரொம்ப குளிர் தாங்க முடியல, அதனால் வீட்டுக்கு ஓடி வந்துட்டோம். வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஷாப்பிங்கை போட்டாச்சு. எல்லோரும் வெடி வாங்கணும் வெடி வேணும் அப்படின்னு சொல்லவும் இங்கே அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு நம்ம ஊர் மாதிரி என்ன சொல்கிறது சரஸ்வதி சீனி வெட்டு இந்த பாமா அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. எதெல்லாம் மேலே போய் வெடிக்குதோ பேசிக்காக வந்து இந்த நம்ம ஊரில் வைக்கிற மாதிரி கம்பி மத்தாப்பு, அதுக்கப்புறம் புஸ்வானம், சங்கு சக்கரம் இந்த மாதிரி பேஸ் பண்ண வெடி தான். மற்ற எந்த வெடியும் வந்து இங்கே சேலுக்கே கிடையாது. சேல் இருந்தால் தானே நம்ம வாங்க முடியும். இங்கே இருக்கிறது எல்லாமே ஜஸ்ட் இந்த ஸ்பார்க்கிள் வர மாதிரி உள்ள அந்த வான வெடிகள்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி வெடிகள் தான். அது எல்லாத்தையும் போனோம். போயிட்டு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினாங்க.
என் பொண்ணு பேசிக்காக பெருசாக எனக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லைம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அங்கேயே வாங்கி வச்சு வெடி வெடின்னு ஃபோர்ஸ் பண்ணுவோமா, அதனால் வந்து அவளுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் அழகழகாக டிஃப்ரெண்ட்டாக கேக்கு, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது ஐஸ்கிரீமு, இந்த மாதிரிலாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நிறைய இருந்துச்சு. பட் ரேட்டு ஒரு சின்ன கம்பி மத்தாப்பே ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. ஏன்னா குட்டி குட்டி பசங்க இருக்காங்க அவங்களுக்கெல்லாம். ஸோ அவங்களாம் வந்து வாங்கினாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் போய் வெடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்து என்ன சொல்கிறது ஒரு செவன் ஓ கிளாக் மேலே வெடிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸை பொறுத்தளவுக்கு வந்து இதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது, இந்த டைமில் தான் வெடிக்கணும், இங்கே தான் வெடிக்கணும், இவ்வளோ நேரம் தான் வெடிக்கணும் அப்படின்ற நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தப்போ எல்லோரும் சொல்லியிருந்தாங்கங்க. அங்கேயே பார்த்திங்கன்னா இந்த விளக்கும் சேலுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி டைமிங் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஆனால் நம்ம கம்யூனிட்டி இல்லையா, நம்ம பசங்க யாருங்க கேட்க போகிறா, நாங்கள் நீங்கள் என்ன சொல்கிறது நாங்கள் என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி. இங்கே ஏன்னா எங்கள் கம்யூனிட்டியில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து நிறைய இந்தியன்ஸ் தான் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் சொல்லாங்க, அவ்வளோ இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. இந்த எங்கள் ஏரியாவே ஃபுல்லாக எடிசனே பார்த்திங்கன்னா ஒரு லிட்டில் இந்தியான்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிறைய இந்தியன்ஸ் தான் ஜாஸ்தி இருக்க ஏரியா எங்கள் ஏரியா. ஸோ அதனால வந்து நாங்களும் ஜாலியாக வந்து என்ன சொல்கிறது வேட்டெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃபன் பண்ணிட்டு எல்லோரும் கம்பி மத்தாப்பு அது இதுன்னு போட்டுட்ருந்தாங்க. எதுக்காக அப்படின்னா வந்து நாங்கள் இங்கே வீட்லேயே வந்து வேட்டெல்லாம் வெடிச்சிட்டு, ஆக்சுவலாக நாளைக்கு தான் தீபாவளி. எங்கள் நாங்கள் சண்டே இங்கே தீபாவளிக்கு லீவெல்லாம் கிடையாதுங்க. அதனால் வந்து எல்லாருக்கும் ஆஃபீஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நாங்கள் மொதல் நாள் சண்டேவே வந்து செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாளே வந்து நாங்கள் எல்லோரும் மதியம் வந்து பாட்லக் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு சும்மா எத்னிக் வியர் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டிலையே வச்சு கம்பி மத்தாப்பு இதெல்லாம் போட்டுட்டு எல்லாம் போட்டு நல்லா வந்து என்ன சொல்கிறது என்ஜாய் பண்ணோம். பட் ஸ்டில் இருந்தாலும் மொதல் நாள் நைட்டுனா நம்ம ஊரில் வந்து என்ன சொல்கிறது உட்காந்து கம்பி இது மருதாணி அரைச்சி எல்லோரும் பிடி எடுத்து அழகாக உட்காந்து வச்சுருவோம். எங்கள் அம்மாலாம் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா வந்து உடனே பிடுங்கி அரைச்சி வச்சுருவாங்க. மொதல் நாள் வந்து நல்லா ரெண்டு கையிலையும் வந்து அழகாக மருதாணி வச்சுட்டு மறுநாள் எல்லோரும் எப்படி செவந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது. அப்புறம் அம்மாலாம் உட்காந்து பலகாரம் போடுவாங்க. நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பலகாரம் போட்டுட்ருப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா இருக்கும். என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறோம். பட் ஸ்டில் நம்ம ஏதோ ஒரு ஸ்டேஜில் வந்து எல்லாமே வந்து என்ன சொல்கிறது கடந்து வந்து தானே ஆகணும். ஸோ இங்கே நம்மளுக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸு இவங்க தான் நம்மளோட சொந்தங்கள். இவங்களோட சேர்ந்து தான் எங்களோட தீபாவளி நாங்கள் ஃபுல்லாமே வந்து என்ன சொல்கிறது செலிப்ரேட் பண்ணோம். நம்ம ஊர், நம்ம என்ன சொல்கிறது, நம்ம சொந்தக்காரவங்க எல்லாருமே வந்து இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தான் கண்டிப்பாக ஒவ்வொரு நேரமும் மிஸ் பண்ணுவோம். பட் நம்ம அதுக்காக வந்து என்ன சொல்கிறது, நம்ம குழந்தைகள் எல்லாரும் இருக்கோம், செலிப்ரேட் பண்ணாமலா அப்படின்னு சொல்லி நாங்கள் எப்படி இதை செலிப்ரேட் பண்ணணுமோ நாங்கள் அஞ்சு ஃபேமிலியும் சேர்ந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஆர்கனைஸ் பண்ணி என்ன சொல்கிறது கரெக்டாக ஷெட்யூல் போட்டு சூப்பராக செலப்ரேட் பண்ணோங்க. நல்லா எல்லோரும் வெடிச்சாச்சு. லாஸ்ட்டாக எல்லோரும் கம்பி மத்தாப்பு சுற்றி என்ன சொல்கிறது அழகாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து பக்கத்தில் ஒரு கிரவுண்டு இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பட்டேல் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப் இருக்குது. அங்கே வந்து நைட்டு ஃபுல்லாக வெடிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கே வந்து கிரவுண்டுக்கு வந்தால் செம்மையாக வெட்டு போட்டுட்டு இருந்தாங்க. சுற்றி சுற்றி பார்த்தா போலீஸ் வண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா அவ்வளோ வெடிங்க, அவ்வளோ மக்கள் வந்து என்ன சொல்கிறது அங்கே நின்றுட்டு அவ்வளோ வெடி போட்டுட்டு இருந்தாங்க. செம்ம குளிர். இப்போ டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா வெறும் நைன் டிகிரி தான் இருக்குது. நம்ம ஊரில் யோசித்து பாருங்களேன், ஒரு ஏசியில் வந்து நம்ம எயிட்டீன் வச்சாலே குளிருது அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வெறும் நைன் டிகிரி தான் இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ குளிர்லேயும் வந்து என்ன சொல்கிறது எல்லோரும் வந்து வேட்டு வெடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் நின்று பார்த்துட்டு ஐயோ இந்த குளிருக்கு இதமாக ஒரு டீ கிடச்சா நல்லா இருக்குமே, நம்ம ஊரில் இருந்தால் ஒரு டீ கடை இருக்கும், அழகாக டீ வாங்கி குடிக்கலாம், இங்கே அதுவும் கிடையாது. அதனால் அப்படியே குளிரில் எல்லோரும் உட்காந்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருந்தால் என்ன சொல்கிறது நம்ம பசங்க வேட்டை போட்டுட்டு அந்த வெடியை எடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ட்ராஷ்குள்ளே போட்டாங்க போல். ஒரு ட்ராஷ் வந்து கப கப கபன்னு பற்றி எரிஞ்சிட்ருக்குங்க. அதுவும் கரெக்டாக எங்கள் அப்பா பில்டிங்க்கு நெக்ஸ்ட்டு உள்ளது தான். என்னடா அப்படின்னு பார்த்தா ஃபயர் இன்ஜின் வண்டி வந்துருச்சு, இங்கிட்டு போலீஸ் வண்டி வந்துருச்சு, எல்லாம் கட கட கடன்னு எடுத்தாங்க. என்ன சொல்கிறது ஃபுல்லாக வந்து தண்ணி அடித்தாங்க. தண்ணி அடித்து உடனே வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கே பார்த்தா தெரியும், கட கட கடன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பார்க்குறதுக்கு இங்கிட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வண்டி. அவங்களும் வந்து ஃபுல்லாக நின்று அப்சர்வ் பண்ணி பார்த்தாங்க, எல்லாம் முடிஞ்சா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு சேஃப்டி மெஷர்ஸ்லாம் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக கரெக்டாக வச்சுருப்பாங்க. எந்த இடத்துலனாலும் அடுத்த செகண்டே வந்து எப்படி தான் அந்த வண்டி வரும்னே தெரியலங்க. நாங்கள் நடந்து வரத்துக்கு முன்னாடியே என்ன சொல்கிறது எங்களுக்கு முன்னாடியே வண்டி வந்துருச்சு. கரெக்டாக வந்து எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. சூப்பராக செலப்ரேட் பண்ணியாச்சு. இதே மாதிரி தான் எங்களோட தீபாவளி போச்சு. உங்கள் தீபாவளி எப்படி போச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்னொரு பிளாக்ல சந்திக்கலாம். மீண்டும் சந்திக்க subscribe. Until then, bye from Ilavarasi.